நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: கல்வியே சிறந்த செல்வம் என்பதை மனதில் கொண்டு கல்வி கற்கும் அனைவருக்கும் புதிய கல்வியாண்டின் நல்வாழ்த்துக்கள். நாம் பேசும் வார்த்தைகளின் நாகரிகமே பிறரிடம் நமக்கான நன்மதிப்பை பெற்றுக் கொடுக்கும். தாராபுரம் நகராட்சியில் வளையக்கார தெருவில் உள்ள நகராட்சி நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் பள்ளியின் மெயின் கேட்டிற்கே வந்து மாணவ மாணவிகளுக்கு நெற்றியில் திலகமிட்டு ரோஜா பூவை கையில் கொடுத்து பேண்ட் வாத்தியத்துடன் பள்ளிக்குள் அழைத்துச் சென்றனர். பின் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் காலை உணவு கொடுத்து உணவு அருந்திய பின் வகுப்பறைகளுக்குள் செல்லும் குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் பாட புத்தகங்களை கொடுத்து வகுப்பறைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்ச்சி குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் தாராபுரம் அலாய்சஸ் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளை பேண்ட் வாத்தியத்துடன் வரவேற்றனர். தாராபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு அமைச்சர் மற்றும் நகரமன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கோடை விடுமுறை முடிந்து உற்சாகத்துடன் பள்ளி செல்லும் பள்ளி மாணவர்களை உற்சாகத்துடன் வரவேற்கும் ஆசிரியர்கள். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் தாக்குதல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத ஆயுள் தண்டனை. சிறையில் ஞானசேகரனுக்கு எந்த சலுகைகளும் வழங்கக்கூடாது. முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனையை குற்றவாளி ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும். ரூபாய் தொண்ணூறாயிரம் அபராதம் விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தகவல். மதுரை மாநகரில் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமையன்று பொதுக்குழு செயற்குழு மாநாடு மதுரை ஊத்தங்குடியில் நடைபெற்றது. அதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு மதுரை மக்களை சந்தித்தார். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை, அய்யலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர் கஞ்சா விற்பனை மற்றும் ஆடுகள் திருடு போனது தொடர்பாக வடமதுரை காவல் நிலையத்தில் புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. மாவட்ட காவல்துறை இதனை கட்டுப்படுத்தி பிடிப்பதற்காக தனிப்படை ஏற்படுத்தி தீவிர விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் உள்ளூரை சேர்ந்த ஆறு வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். கோவை மேட்டுப்பாளையம் நகரவை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிய கல்வியாண்டின் துவக்க நாளை மகிழ்ச்சியுடன் துவங்கினர். மேட்டுப்பாளையம் நகரவை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் துவக்க நாளில் தற்காலிக தலைமை ஆசிரியர் லீலா மகேஸ்வரி, உதவி தலைமை ஆசிரியர் ஆனந்த்குமார் மற்றும் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியைகள் உடனிருந்தனர்.
தென்காசி மாவட்டம் மற்றும் தென்காசி சரகம் நான்காவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் துவக்கப்பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான இலவச பாடநூல், சீருடைகள், நோட்டுகள் ஆகியவை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை செல்வி, ஆசிரியைகள் சொரூபா, ஜாஹிரா மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ஏடிஎம் பரிவர்த்தனை கட்டணம் ஜூலை ஒன்று முதல் உயர்த்தப்படுவதாக இந்தியன் வங்கி எஸ்எம்எஸ் அனுப்பி வருகிறது. கணக்கு வைத்துள்ள வங்கி ஏடிஎம்களில் ஐந்து முறையும், பிற வங்கி ஏடிஎம்களில் மூன்று முறையும் நகரங்களில் இலவசமாக பரிவர்த்தனை செய்யலாம். அதன் பிறகான பரிவர்த்தனைக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இரண்டு ரூபாய் அதிகரிக்கப்பட்டு கட்டணமாக இருபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி எட்டு பைசாவாக வசூலிக்கப்பட உள்ளதாக இந்தியன் வங்கி அறிவிப்பு வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை பணியாளர்களின் தொடர் ஊழல் லஞ்சம் அம்பலம். குற்றவாளிகளிடம் பணம் பறித்த வழக்கு எஸ்ஐ சஸ்பெண்ட். பொள்ளாச்சியில் மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் கொலை வழக்கில் குற்றவாளிகளிடம் இருந்து நகை பணத்தை பறித்த சப் இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணன் சேலம் மத்திய சிறையில் அடைப்பு. எஸ்ஐ நவநீத கிருஷ்ணனிடமிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் வாங்கிய மேட்டுப்பாளையம் எஸ்ஐ மகாராஜன் சஸ்பெண்ட்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.